தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், இது ஒரு திர்ல்லேர் கதை. இரவின் இருட்டில் காற்றை கிழித்து கொண்டு சென்றது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ். அன்றிரவு, அதாவது 20ஆம் தேதி 10:30 மணிக்கு அது டெல்லியிலிருந்து சென்னை நோக்கி கிளம்பியிருந்தது. இனி அது 22 காலை சென்னை சென்றடையும். 21 பெட்டிகளில் 3 பெட்டிகளில் 3 ஏசியும், 2 பெட்டிகளில் 2 ஏசியும், ஒரு முதல் வகுப்பு ஏசி தவிர மீதி 15 சாதாரண வகுப்புகள். ஐஸ்வர்யா ரமேஷ் புதுமண தம்பதிகளுக்கே உரிதான எதற்கும் சிரிப்பும் கிண்டலும் கிசுகிசுப்புமாய் இருந்தார்கள். சாதாரண குடும்பம்தான் என்றாலும் மாமனாரின் தயவில் ரமேஷ் புதுமண வாழ்க்கையை முதல் வகுப்பு ஏசியில் தொடங்க இருந்தான். வண்டி கிளம்பும் முன் ஐஸ்வர்யாவின் அத்தை வெட்கமின்றி, அடடா ஃபர்ஸ்டா ஏசியா, உங்களுக்கு ரொம்ப வசதி என்று கூறியதை கேட்டு ரமேஷ் ஐஸ்வர்யா இருவருமே நெளிந்தனர். திருமணச் சடங்குகள் தந்த அசதியில் இருவருமே களைத்து உறங்கிவிட்டனர். அவர்களுடன் மூத்த வயது தம்பதி முத்துவும் அன்னலட்சுமியும் பயணித்தார்கள். அடுத்த குஃபேயில் நடிகை சஞ்சனா தன் காதலன் விக்ரமுடன். இரவு 1:30 தாண்டியும் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். விக்ரம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அந்த ஆளுக்கு நான் இணங்கி போகலன்னு ஒரே எரிச்சல். நான் டெல்லிக்கு போக முன்னால் ஃபோனில் மிரட்டினான். அவனுக்கு மனைவியாக வர சொல்லி இருந்தாலும் யோசிச்சிருப்பேன். ஆனால் அவன் மேலே பேச முடியாமல் அழுதவளை விக்ரம் ஆதரவாக அணைத்து தட்டி கொடுத்தான். நாளைக்கு எல்லாமே மாறிடும், கவலைப்படாத என்றான். மூன்றாம் குஃபேயில் ஒரே கல்லூரியைச் சேர்ந்த 4 பேரான ஆதித்யா, கௌதம், அனன்யா மற்றும் ருஷ்யா ஒரு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதற்காக இந்த சென்னை பயணம். பொழுது கூச்சலுடன் விடிந்தது. எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். சஞ்சனா தன் இருக்கையில் வாயை பிளந்தபடி இறந்து கிடந்தாள். கண்கள் அதிர்ச்சியில் உறைந்து கிடந்தன. மத்திய பிரதேசத்தின் ஜான்சியில் நின்றிருந்தது. 4-5 வடநாட்டு காவலாளிகள் விக்ரமை வளைத்து பிடித்திருந்தனர். அவன் அழுகையினோடே, Sanjana my darling, who did this to you என்று கேவ வடநாட்டு காவலாளிகள், வாயமூடு, நன்றாக இருந்தவளை கொன்னுட்டு முதல்ல கண்ணீர் வடிக்கிறியா அப்படின்னு ஹிந்தியில் தான் சொன்னாங்க. எனக்கு ஹிந்தியில் சொல்ல தெரில, அதனால் நான் தமிழில் சொல்கிறேன் என்று இழுத்துச் சென்றனர். அதன் பிறகு தடவியல் நிபுணர்கள் ரயில்வே போலீசுடன் வந்து சஞ்சனாவையும் அவளிடம் இருந்த பெட்டியையும் விதவிதமாக படமெடுத்தனர். அதற்குள் ரயில் பெட்டி முழுவதும் செய்தி தீயாய் பரவ கூட்டம் முதல் வகுப்பை மொய்த்தது. அடடா, எவ்வளவு அழகு, என்ன அபாரமான நடிப்பு, இந்த சின்ன வயசுல எத்தனை அவார்டு, இப்படி அநியாயமாக கொன்னுட்டாங்களே அப்படின்னு 50 தாண்டிய ஒருவர் பேசுகிறார். அட, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் செல்ஃபி எடுத்திருப்பேன் அப்படின்னு ஒரு அரை வேக்காடு பெண்ணொருத்தி சொல்கிறா. போச்சு, எல்லாம் போச்சு, லேட்டாகுது போச்சு, எத்தனை மணிக்கு போய் சேர போகிறோமோ அப்படின்னு ஒரு சுயநலவாதி. இப்படி ஆள் ஆளுக்கு பேசிக்கிறாங்க. எல்லா சட்ட ரீதியான சம்பிரதாயங்களும் முடிய காலை மணி 8 ஆகிவிட்டது. அதன் பின் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் சென்னையை நோக்கி தன் பயணத்தை மேற்கொண்டது. ஐஸ்வர்யா ரமேஷின் மகிழ்ச்சி காணாமல் போயிருந்தது.
இருவரும் பயத்துடனே பேசிக்கொண்டனர். இவனெல்லாம் மனுஷனா? காதல்ன்ற பேரில் ஏமாத்தி சஞ்சனாவை கொன்னுட்டானே பாவி. விடுங்க தம்பி, ஒரு நடிகைக்கு போய் ஏன் அனுதாபப்படுறீங்க? தினமும் எத்தனையோ பேர் பலவிதமாக சாகுறாங்க. ஏதோ ஒரு மூலையில் ஒரு நாள் பெட்டி செய்தி மட்டுமே அவங்களுக்கு. இதை மாதிரி பிரபலங்களோட உயிர் மட்டும் பெருசா என்ன? அலட்சியமாக சொன்னவரை முறைத்தான் ரமேஷ். பெரியவரே, அவங்க சாதாரண நடிகை இல்லை, மக்கள் நெஞ்சில் ஆழமாக பதிஞ்ச ஒரு அபிமான நட்சத்திரம் மூச்சிறைக்கச் சொன்னான். விஷயம் விபரீதமாவதை அறிந்த அன்னலட்சுமி ரமேஷை சமாதானப்படுத்தினாள். தம்பி, ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு, விட்டுருங்க. ஏதோ பெரியம்மாவுக்காக விடுறேன், போங்க என்று காரமாக சொன்னான். அதன் பின் ஜன்னலோர சீட்டில் உட்கார்ந்தபடி புத்தகத்தை படிக்கத் துவங்கியவர் அதற்குள்ளேயே மூழ்கிவிட்டார். அன்னலட்சுமி சாப்பிட கூப்பிட்டும் மறுத்தும் விட்டார். அன்னலட்சுமியும் சாப்பிடாமல் படுக்கவே ஐஸ்வர்யாவுக்கு என்னவோ போலாகிவிட்டது. என்னவென்று விசாரித்ததில் அவர்கள் மகன் ஒரு விபத்தில் காலமானதிலிருந்து இப்படி அப்பப்போது உணர்ச்சி வசப்படுவார் என்று தெரிய வந்தது. கல்லூரி மாணவர்கள் குபேயில் கொஞ்ச நேரம் சஞ்சனாவை பற்றி பேசிவிட்டு மீண்டும் குதூகலமாயினர். அனன்யா மட்டும் மௌனமாக இருந்தாள். எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் கேட்காததால் அவளை விட்டுவிட்டு மூவரும் பாட்டு குத்தாட்டம் என்றிருந்துவிட்டு அவரவர் கைபேசியில் மூழ்கினர். அனன்யா மட்டும் கண்ணீருடன் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தாள். திமிர் பிடித்தவள். எத்தனை பெயரின் வயிற்றெரிச்சலில் கட்டிய புகழ் மாளிகை. வீட்டு வேலை செய்யும் தன் அக்கா மஞ்சுளா அவளுக்கு எவ்வளவு பணிவிடை செய்திருப்பாள். எவனோ ஒருவன் சஞ்சனா முன் மஞ்சுளாவை புகழ்ந்துவிட முன்பின் யோசிக்காமல் அவளை வேலை விட்டு தூக்கிவிட்டாளே. மிகுந்த துன்பத்திற்கு நடுவே அனன்யாவை படிக்க வைத்திருக்கிறாள். பிரச்சனைகள் வேண்டாம் என்று திருமணமும் செய்து கொள்ளவில்லை. பாவம், இவளை போன்றவர்களுக்கு இதுதான் முடிவு. இப்படி எண்ணிக்கொண்டே கண்ணயர்ந்தாள். இரவு ஐஸ்வர்யாவுக்கு திடீரென தலைவலி வரவே அன்னலட்சுமி துணிப்பையில் இருந்து சில இலைகளை எடுத்து ரமேஷ் கையில் கொடுத்து, தம்பி, இதை கசக்கி பாப்பா மூக்கில் நாலே நாலு சொட்டு மட்டுமே விடு என்றாள். ரமேஷும் மிகுந்த கவனத்துடன் 4 சொட்டுகள் மட்டுமே ஐஸ்வர்யா மூக்கில் விட்டான். அரை மணியில் தலைவலி மாயமாகி ஐஸ்வர்யா சகஜ நிலைக்கு திரும்பினாள். அம்மா, அது என்ன இலை, தலைவலி சட்டுன்னு போயிடுச்சே என. எங்கள் அப்பா சித்த வைத்தியர், சின்ன வயசில் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன் என்றாள் அன்னலட்சுமி அடக்கத்துடன். அடுத்த நாள் தமிழ்நாடு சென்னையை 9:30 மணிக்கு 2.5 மணி நேரம் தாமதமாக வந்தடைந்தது. ஐஸ்வர்யாவும் ரமேஷும் டாக்ஸி ஸ்டாண்டில் நின்றிருந்தனர். ஊர் முழுவதும் சஞ்சனாவை பற்றிய பரபரப்பான பேச்சு. எல்லா ஊடகங்களும் அவள் செய்தியையே ஒளிபரப்பின. திரையிலிருந்த பெண் செய்தி வாசிப்பாளர் தனக்குரிய பாணியில் அபிநயத்துடன் பேசிக்கொண்டிருந்தார். சஞ்சனா கொலை வழக்கில் திடீர் திருப்பம், பிரேத பரிசோதனையில் தெரிய வந்த உண்மை, அவர் கைக்குட்டையில் இருந்த மர்மமான திரவமே அவரின் மரணத்திற்கு காரணம். விக்ரமின் கையிலும் அந்த திரவத்தின் திவலை சிதறல்கள் இருந்ததால் அவரே குற்றவாளி என ஊர்ஜிதமாகிறது. அவள் சொல்லி முடிக்க ஒருவரை ஒருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர். அங்கே சென்னையில் இன்னொரு மூலையில் அன்னலட்சுமி முத்துவுடன் வீட்டிற்குள் நுழைந்து நேராக பூஜை அறைக்கு சென்றாள். மகனின் படத்திற்கு முன் விளக்கேற்றிய அவள் மனதில், விஸ்வா குடிச்சிட்டு வண்டி ஓட்டி சும்மா போன உன் மேலே வண்டியை ஏற்றி கொண்டுட்டாங்க விக்ரம் சஞ்சனா. சட்டத்தின் உதவியோடு தப்பியிருக்கலாம். ஆனால் இந்த தாயின் தண்டனையிலிருந்து அவங்க தப்ப முடியாது. விக்ரமத்தான் குறி வச்சேன். ஆனால் அந்த சஞ்சனா ஆண்கள் உபயோகிக்கும் கைக்குட்டையை வச்சிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. கையெழுத்து வாங்கும் சாக்கில் அவளை இடித்து நிலகுலைய வச்சேன். கைபேசியோட கைக்குட்டையும் தவறியது. விக்ரமுடையதுன்னு என்று எண்ணி எடுத்து கொடுக்கும் சாக்கில் மருந்தை தடவி கொடுத்துட்டேன். விக்ரம் வாங்கிக்கிட்டான். அவன் சாவான்னு தான் நினச்சேன். ஆனால் அவ இறந்து போயிட்டான். பரவாயில்ல, அயோக்கியனுக்கு உதவியதால தான் அவளுக்கு இந்த கதி. எப்படியோ அவளை கொன்றதாக அவனும் சிறையில். மகனே, உன் ஆத்மா சாந்தி அடையட்டும் ஐயா. என் மனமும் இப்போத்தான் அமைதியானது. இன்னும் கொஞ்ச நாளில் உன் கூட நானும் விரைவில் வந்துடுவேன். இனி உனக்கும் எனக்கும் தடையில்லை ஐயா. கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் நான் உன்னை பார்க்க வருவேன் என்றாள் ஒரு தாயின் கடமையை நிறைவேற்றிய மகிழ்ச்சியில்.